தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னா. இதுலேருந்து என்ன தெரியுது? புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களே. உங்களுக்கு தெரியுமா, ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று விவேகானந்தர் எழுதுகிறார். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சத்திய சோதனை புத்தகத்திலே மகாத்மா காந்தி பதிவு செய்கின்றார். ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சிவாஜி எழுதுகின்றான் சுயசரிதையிலே. உலகத்திலேயே முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே பெரிய அறிவாளியாக்கி ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நான் நடத்துவதற்கு காரணமாக அமைந்தது என்னுடைய ஏழை தாயே என்று எழுதுகிறான் நோட்டு புத்தகத்திலே. இதோ எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன். அத்துணையும் யாரால் வசப்பட்டது? தாயினால். இதெல்லாம் விட ஒருபடி மேலே போய் எப்படிங்க நீங்கள் ராமநாதபுரத்தில் வீடு வீடாக பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாகவும் மாற முடிந்ததுன்னு சென்ட் ஜோசப் காலேஜுக்கு வரும்போது நானும் கலெக்டரும் கேட்குறோம். ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னார் நண்பர்களே, அத்துணைக்கும் காரணம் என்னுடைய ஏழை தாயே என்று பதிவு செய்தார் அப்துல் கலாம் அவர். அப்படின்னா ஒரு சாதாரண மனிதனை ஆன்மீகவாதியாக விவேகானந்தராக மாற்ற ஒரு தாயால் முடிகிறது. ஒரு சாதாரண மனிதனை அகிம்சைவாதியாக மகாத்மா காந்தியாக மாற்ற ஒரு தாயால் முடிகிறது. ஒரு சாதாரண மனிதனை வீரமிக்க மனிதனாக மாற்ற ஒரு தாயால் முடிகிறது. ஒரு சாதாரண ஏழை சிறுவனை அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாகவும் மாற்ற ஒரு தாயினால் முடிகிறது. ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையாக தாமஸ் ஆல்வா எடிசனை இவ்வளவு பெரிய மனிதனாக மாற்ற ஒரு தாயால் தான் முடிகிறது. இதெல்லாம் ஏன் பதிவு செய்கிறேன்னா, சமீபத்தில் ஆறு மாதத்திற்கு முன்னால் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வினை இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். தாயினுடைய மகிமை என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்களும் சொல்ல வேண்டும், பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் சர்ஜன் உட்கார்ந்திருக்காரு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனை, மிகப்பெரிய இதய அறுவை சிகிச்சை நிபுணர். அவருக்கு கீழே நூறு மருத்துவர்கள் வேலை பார்க்கின்றார்கள். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கணும். ஒரு நாளைக்கு பத்து இதயங்களை அறுப்பவர் ஃபிசிக்கலாக. அவர்கிட்ட ஒரு பனிரெண்டு வயது நிரம்பிய ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய தன்னுடைய ஒரே மகளை அழைத்து கொண்டு ஏழை தாய் தந்தையும் செல்கின்றார்கள். சின்ன குழந்தைங்கிறதுனால கீழே உள்ள டாக்டர்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு உடனே அப்பாயின்மெண்ட் கிடச்சிருது. பெரிய டாக்டர் பார்க்குறாரு.
அம்மா அப்பாவை கூப்பிட்றாரு. இந்த குழந்தை இன்னும் மூணு மாதம் தான் உயிரோடு இருக்கும், இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய்விட்டது, பிழைப்பது சிரமம்ங்கிறார். கதறுகிறார்கள், பதறுகிறார்கள். ஒரே பெண், வேற வழியே இல்லையா டாக்டர்னு கேட்குறாங்க. இருக்கு, அறுவை சிகிச்சை செய்யலாம், முப்பது சதவிகிதம் தான் குழந்தை பிழைப்பதற்கு வாய்ப்பு, எழுபது சதவிகிதம் குழந்தை இறப்பதற்குத்தான் வாய்ப்பு. அறுவை சிகிச்சை செய்யணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிங்க. ஒத்துக்கொள்கிறார். ஒரு வாரத்தில் ஆப்ரேஷன் சொல்லி ஆப்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறார். தினந்தோறும் அந்த பெரிய டாக்டர் தன்னுடைய கூட பணிபுரிகின்ற டாக்டர்களுடன் ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த தாயினுடைய ரூமை கடக்கும் போதெல்லாம் தாய் குழந்தையிடம் பேசுவதை கவனிக்கின்றார். அந்த ஏழை தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து டாக்டர் அதிர்ந்து போகிறார். உனக்கு பத்து சதவீதம் இருந்தால் கூட நீ பொழைச்சுக்குவ, நம்ம வணங்குற தெய்வம் உன்னுடைய இதயத்தில் இருக்கு, ஆப்ரேஷன் முடிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம், நீ கவலையே படாத. தினம்தோறும் ஏழாவது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு குழந்தை. டாக்டர் தட்டி கொடுத்து கவலைப்படாதம்மா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேங்கிறாரு. அந்த குழந்தைக்கு ஒரு பயத்தை போகணுங்கிறதுனால. ஆனால் அந்த குழந்தை சொல்லுது, doctor, I don't have any fear, but I am having a question to you. எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விங்குது. என்னிட்ட கேள்வியா என்னம்மாங்குது. இதய அறுவை சிகிச்சை நிபுணர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இதயத்தை நேராக அறுப்பீங்களா, நிஜமாவே அறுப்பீங்களான்னு கேட்குது. பயப்படுது போல் இருக்குன்னா அனஸ்தீசியா கொடுத்தாம அறுப்பேன், உனக்கு வலிக்காதுங்கிறாரு. My question still remains, இதயத்தை அறுப்பீங்களா அப்படிங்க. ஆமாம்மாங்கிறாரு. அந்த குழந்தை சொல்லுது, நான் கடவுளை நேராக பார்த்ததில்லை, என்னுடைய தாய் என்னுடைய இதயத்திலே நான் வணங்கும் கடவுள் இருப்பதாக கூறினார், நிச்சயமாக நான் பிழைத்துக் கொள்வேன். நீங்கள் இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு கடவுள் எப்படி இருந்தார் என்று கேட்பேன், நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கூறுகிறது. அதிர்ந்து போகிறார் டாக்டர். ஐந்தரை மணி நேரம் ஆபரேஷன். ஐம்பதாவது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய் இதய துடிப்பு முற்றிலுமாக நின்று விடுகின்றது. குழந்தை இறந்து விட்டது என்று முடிவு செய்த டாக்டர் அதிர்ந்து போகிறார். தன்னுடைய படிப்பு, தன்னுடைய முயற்சி, தன்னுடைய அனுபவம் அத்துணையையும் செய்து பார்த்து விட்டார். குழந்தையை பிழைக்க வைக்க முடியவில்லை. அவரும் மனிதர் தானே. கண்ணாடியை கலட்டி கொண்டு கண்ணீரை துடைத்து விட்டு ஒரு கணம் சிந்திக்கின்றார். நம்ம படித்த படிப்பு இந்த குழந்தையை பிழைக்க வைக்க முடியல, நம்முடைய அனுபவம்லாம் செஞ்சு பார்த்துட்ட முடியல, ஆனால் இந்த ஏழை தாய் இந்த குழந்தையினுடைய மனதிலே இப்படி ஒரு நம்பிக்கை விதைகளை விதைத்தாலே, அதை இந்த குழந்தை முழுமையாக நம்பியதே, அதற்காகவாவது இந்த குழந்தை பிழைத்திருக்க வேண்டாமா என்று கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு அடி எடுத்து வைக்கின்றார். பக்கத்தில் இருந்த பெண் டாக்டர் அந்த டாக்டர் கையில் ஒரு தட்டு தட்டி, doctor, blood is coming to the heart, இதயத்திற்கு ரத்தம் வருகிறது. அவசர அவசரமாக எல்லாத்தையும் செய்கிறாங்க. பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்டலாம் கேட்குறாரு, ஒரு நிமிஷம் நின்று போய் இது மாதிரி துடிச்சு பார்த்துருக்கீங்களா, ஏதோ ஒரு பெரிய மாற்றம் உடலில் ஏற்பட்டால் ஒழிய இதற்கு வழியே இல்லைங்கிறாங்க. அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது, ஆப்ரேஷன் சக்ஸஸ், குழந்தை பிழைச்சிக்குது, அறுபது வயசு வரைக்கும் குழந்தை உயிரோடு இருக்குன்னு முடிவு பண்ணிட்டு வெளியில் வர்றாங்க. உள்ளே நடந்தது அந்த குழந்தைக்கு தெரியாது.
ஏழாவது நாள் அந்த குழந்தைய பார்க்க போகணும்னு நினைக்கிறார் டாக்டர். எல்லா டாக்டரையும் கூப்பிடுறாரு. யோ, நான் போனால் கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்க அந்த புள்ள, நான் என்ன சொல்கிறதுன்னு கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஒரு முடிவோடு போகிறார் டாக்டர். கட்டிலில் இருந்த குழந்தை துள்ளி எழுந்து வந்து டாக்டரோட காலை கட்டி பிடிச்சிட்டு, டாக்டர் நான் பொழைச்சிக்குவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கடவுளை பார்த்தீங்களா, கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்குது. டாக்டர் சொல்கிறார், நான் கடவுளை பார்த்தேன், கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பிக்கின்றார். அவர் காண்பித்த இடத்திலே ஒரு ஏழை தாய் நின்று கொண்டிருந்தார். இறப்பினுடைய எல்லை வரைக்கும் சென்ற ஒரு பிள்ளையை பிழைக்க வைக்கக்கூட சக்தி படைத்தவர்கள் நம்முடைய தாய்மார்கள்.